அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இந்திய சுதந்திரத்திலே மாப்பிள்ளைமார்களினுடைய தியாகத்தை யாரும் மறந்துவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, கேரளாவிலே திருவிதாங்கூர், அதே மாதிரி மலபார், கொச்சி போன்ற தென் கண்டங்களில் வாழ்ந்தவர்கள்தான் மாப்பிள்ளைமார்கள். அவர்கள் செய்த வியாபாரம், அந்த கண்ணியம், அதன் காரணமாக அவர்களை கண்ணியங்கிற அடிப்படையில மகா என்றும், மகன் என்ற அடிப்படையில் பிள்ளை என்றும், மகா பிள்ளை என்று அழைக்கப்பட்டவர்கள் தான் மருவி மாப்பிள்ளைமார்கள் என்று ஆனது என்ற ஒரு சரிதையும் உண்டு. அதே நேரத்திலே அரபு நாட்டிலிருந்து இந்த பகுதிக்கு வியாபாரத்திற்காக வந்தவர்கள் இங்குள்ள பெண்களை திருமணம் செய்து வாழ்ந்ததின் காரணமாக மாப்பிள்ளைமார்கள் என்ற அழைக்கப்பட்டதாக வரலாறும் உண்டு. ஆக அன்பிற்குரியவர்களே, இவர்களுடைய அந்த தியாகம் இருக்கிறதே அளப்பரியது. அங்கு உண்மையிலேயே திருரங்காடியினுடைய அந்த மாஸ்திரட் என்ன செஞ்சாருன்னா, ஹிலாஃபத் ஊழியர்களை கைது செய்யறாரு, அடக்குமுறை செய்யறாரு. ஆங்கிலேயர்களினுடைய அந்த அடக்குமுறைக்கு எதிராக களம் காண்கிறார்கள். அதன் காரணமாக பொக்காத்தூர்ல ஆறுநூறு பேரும் பட்டாம்பியில் ஐநூறு பேரும் கைது செய்யப்பட்டு அங்கு அவர்கள் தங்களுடைய போர்ல அதுல உயிரை நீத்தர்றாங்க. அதே மாதிரி மீதம் இருப்பவர்கள் எல்லாம் திருச்சூர்ல இருந்து கோயமுத்தூருக்கு கூட்ஸ் வண்டியில ஏற்றி அனுப்பப்படுகிறார்கள். நூற்றுக்கணக்கான அந்த மாப்பிள்ளைமார்கள் ஒரு கூட்ஸ் வண்டியில அடைக்கப்பட்டதின் காரணமாக காற்று இல்லாததினுடைய சூழ்நிலை, வெக்கையினுடைய நிலை, ரொம்ப சிரமப்பட்டு துடிக்கிறாங்க. வண்டி போய்கிட்டு இருக்கையில பல ரயில்வே ஜங்ஷன்கள்ல அவர்களுடைய அந்த அலறல் சத்தத்தை கேட்ட அப்படியே போலீஸ்காரர்களும் அங்கிருந்த அதிகாரிகளும் அமைதியாக இருந்தார்கள் என்பது வரலாறு. அவ்வளவு சிரமப்பட்டு போய் போத்தனூர்ல போய் அந்த கூட்ஸ் வண்டியை திறந்து பார்க்கறாங்க. சுமார் ஐம்பத்தி ஐந்து மாப்பிள்ளைமார்கள் அங்கு ஷஹீதாகி கிடந்தனர். அவர்களை மீண்டும் திருச்சூருக்கு திரு அனுப்பி வைக்கப்பட்டது. பிறகு மீதி இருப்பவர்கள் கோயம்புத்தூருக்கு சென்று அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நாற்பத்தி ஐந்து பேர் போனாங்க. அந்த நாற்பத்தி ஐந்து பேரோடு மீதம் இருந்தவர்களில் நாற்பத்தி ஐந்து பேர் இறந்து போயிருந்தாங்க. பிறகு மீதம் இருபத்தி ஐந்து நபர்கள் இருந்தாங்க. அவர்களை கோவை மத்திய சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு போற வழியில சிலரும் ஆஹ் சிறைச்சாலையில் மீதமுமாக அனைவருமே செத்து மடிந்தனர் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக. அவர்கள் அனைவருமே இஸ்லாமிய முறைப்படி ஆங்காங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு. மாப்பிள்ளை மார்களின் தியாகம் மறந்து விடலாகாது.